அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பத்தி ஒன்பது, உட்பகை. குறள் எண் எட்நூற்று எண்பத்தி எட்டு. அறம் பொருத பொன்போலத் தேயும் உரம் பொழுது உட்பகை உற்ற குடி. அறம் பொருத பொன்போலத் தேயும் உரம் பொழுது உட்பகை உற்ற குடி. உட்பகை கொண்ட குடும்பமானது அறத்தினாலே தேய்க்கப்பட்ட இரும்பைப் போல வலிமை குறைக்கப்பட்டு தேய்ந்து போகும். உட்பகை கொண்ட குடும்பமானது அறத்தினாலே தேய்க்கப்பட்ட இரும்பைப் போல வலிமை குறைக்கப்பட்டு தேய்ந்து போகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.